ஆ வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆ நேற்று திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா பரபரப்பான சூழ்நிலை, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க.
ஆ.
கோயிலில் உயர்நீதிமன்ற உத்தரவு இருந்தும் தீபம் ஏற்ற தடை பண்ணியிருக்காங்க. ஏன் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
மீண்டும் ஒரு முறை இந்த திமுக திராவிட மாடல் அரசாங்கம் ஹிந்து விரோத அரசாங்கம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஹிந்துக்களுடைய ஓட்டு வந்து மொத்தமாக கிடைக்காது, சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி தான் மொத்தமாக கிடைக்கும்ன்ற ஒரே அந்த தாஜா பண்ற போக்குல தொடர்ந்து திமுக அரசாங்கம் கருணாநிதி விட்டுட்டு போனதை நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து செய்யறது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது மட்டுமல்ல, தக்கதும் கூட. ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் கிட்டத்தட்ட நூறு வருஷமாக நம்மளுடைய போராட்டம். இதற்காக இந்து முன்னணியில, பாரதிய ஜனதா கட்சியில பொதுமக்கள்லாம் ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் போராடி போராடி பல பேர் அவருடைய உயிரை கூட தியாகம் கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவருடைய தீர்ப்புல கரெக்டா ஆறு மணிக்கு நிச்சயமாக கார்த்திகை தீபம் எந்த இடத்துல ஏத்தணுமோ அந்த கார்த்திகை தீப தூண்ல ஏத்தணும்னு சொல்லி கொடுத்த அறிவிப்பை, நீதிமன்ற உத்தரவை சாதாரணமாக அதை துச்சமான மதிச்சிருக்காங்க இந்த திமுக அரசாங்கம். இது வந்து திமுகவுக்கு வாடிக்கையான விஷயம்தான். இந்த தடவை மிகப்பெரிய ஒரு பாடத்தை திமுக அரசாங்கத்துக்கு ஹிந்து மக்கள்லாம் சேர்ந்து கொடுப்பாங்க, முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து கொடுப்பாங்கன்னு நம்புறோம். ஏன்னா நூறு வருஷத்துக்கு தொண்ணூத்தி நாலுலே ஒரு தடவை இதுக்கான ஒரு தீர்ப்பு வந்தது. அங்க அங்க விளக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கணும்னு. ஆனாலும் அதை நிறைவேற்ற முடியல. நூறு ஆண்டுகளுக்கு மேல இருக்க பிரச்சனையை இன்னைக்கு தீரும்னு பார்த்தா இன்றைக்கும் கூட நீதியரசர் சொன்ன உத்தரவை மதிக்காம, அனுமதிக்காம, வழக்கமாக அவங்க ஏற்றக்கூடிய ஒரு இடத்துல அந்த வழக்கமாக அந்த உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட அவங்க ஏத்துறது சாதாரணமான நடைமுறையில் இருக்கிறது தான். ஆனால் எந்த இடத்துல ஏற்றணும்னு குறிப்பிட்டாரோ அங்கே ஏற்ற மறுக்கிறாங்க. அதோடு இல்லை, அதற்காக ஆறு மணிக்கு மேலே நீதிமன்றத்தினுடைய நீங்கள் உத்தரவை மீறினு தான் அர்த்தம், கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டாக இருக்கும்னு சொல்லி மறுபடியும் ஒரு உத்தரவு போட்டார். அதை நிறைவேற்றுவதற்காக சிஆர்பிஎஃப் காவலர்களோட சேர்ந்து நம்முடைய வழக்கு தொடர்ந்த ராம ரவிக்குமார் போகும்போது அதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அதன் பிறகு போட்டுட்டு அதற்கு காரணத்தை காட்டி அதையும் மறுக்கிறாங்க. அதை நீதியரசருடைய உத்தரவுக்கு இணங்க போய் ஏற்ற மலையில ஏற போன இந்து மக்களை அடித்து காயப்படுத்தி பல பேருக்கு காயப்படுத்திருக்காங்க.
இப்போ உயர்நீதிமன்றம் நீதிபதியோட தீர்ப்பையே இப்படி இது பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு tamilnadu அரசு இது இருக்கா சார்? அப்படி இது ரூல்ஸ்
அது tamilnadu அரசாங்கம் வந்து இந்த மத போதையில இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்களை தாஜா பண்ணணும், இஸ்லாமியர்களை ஓட்டு வந்து மொத்தமா வரும் அந்த ஒரு கற்பனையில பெரும்பான்மையான இருக்க ஹிந்து மக்களை, முருக பக்தர்களை அவங்க பகைச்சிக்கிறதுக்கும் தயாரா இருக்காங்க.
ம்.
நீதிமன்ற உத்தரவை மதிக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை.
திரும்பி கோர்ட்டில் அவங்க சொல்லியும் சிஆர்எஃபோட வந்துமே ஏன் இந்த விஷயத்தை வந்து தடுக்கிறாங்க? இதில் வந்து என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுது சார்?
அவங்க எப்பயுமே ஹிந்து மத விரோதிங்க. நான் வந்து கிறிஸ்துவன்னு பெருமைப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு துணை முதலமைச்சர், அல்லேலியான்னு சொல்ற ஒரு அறநிலையத்துறை அமைச்சர், எங்கேயாவது அறநிலையத்துறையினுடைய கடமை அங்க தீபத்துல அன்னைக்கு கார்த்திகை தீபத்துல ஏத்தணும், ஜோதி ஏத்தணும்ன்றது, தீபம் ஏத்தணும்ன்றது.
ம்.
இப்ப திருவண்ணாமலையில மலை உச்சியில ஏத்துறது எப்படி தொன்று தொட்டமா ஆயிரக்கணக்கான காலமா இருக்கோ, அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையிலும் இருந்தது தானே.
அந்த நடைமுறைக்கு நடுவில் வந்து பிரச்சனை வந்தது. இப்போ நீதியரசர் கொடுத்த உத்தரவை அவங்க மதிக்க தயாராக இல்லை. அதனால் அறநிலையத்துறை அதை வந்து கோயிலினுடைய வழக்க பழக்க வழக்கங்களில் கோயிலினுடைய வழிபாட்டு முறையில் குறுக்க வரக்கூடாது. அப்படி அரசாங்கம் நீதியரசர் சொன்னாலும் கூட அதை மீறி அறநிலையத்துறையே வந்து அதை வந்து கோர்ட்டுக்கு போகிறது, அதுக்கு எதிராக போகிறதுன்னு சொல்கிறது உண்மையிலேயே கேவலமான விஷயம், மோசமான விஷயம். இதை sekarbabu
நே நேற்று பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. முதல்வர் இன்ன வரையும் வந்து வாய் திறக்காம இருக்காரு. இதில் வந்து காவல்துறை ம்
அவர் திறக்க மாட்டார். இன்னைக்கு தான் அவங்க அவங்க தான் அதிகம் அப்பீலுக்கு போகிறாங்களே. இன்னைக்கு நீதியரசர் ஜெயச்சந்திரன் முன்னிலையில் இன்னைக்கு சுப்ப சென்னைக்கு வந்திருக்காங்களே ஹைகோர்ட்டுக்கு.
ம் ம்
நிச்சயமா இன்னைக்கும் வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் நல்ல தீர்ப்பை வழங்குவார். முருகனுக்கு தமிழக மக்களுக்கு ஹிந்து மக்களுக்கு நியாயமான தீர்ப்பை வழங்குவாருன்னு நான் நம்புகிறோம்.
இப்போ இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமா நல்ல முடிவு வருங்க.
ம்
இன்னைக்கு நல்ல முடிவு வரும். ஆனாலும் அதுக்கும் பிறகு அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹிந்து மதத்துக்கு எதிராக எந்த விதமான முடிவு போறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்
அது சேகர் பாபுவாக இருக்கட்டும், இந்து சமய அறநிலையத்துறையாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லாமே ஹிந்து விரோதிங்க, அப்பட்டமான ஹிந்து விரோதிங்க.
ம்
மக்கள் இருபத்தி ஆறுல மிகப்பெரிய பாடத்தை அவங்களுக்கு கொடுக்க போறாங்க. அப்பயாவது அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுடைய ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் சொல்றது, இந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு ஹிந்து சமயத்துக்கு எதிராகவும் கோயில்களுக்கு எதிராகவும் கோயில் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காகவும் தான் இந்த அறநிலையத்துறை இருந்திருக்கு. இந்த அமைச்சர் இருக்காரு. அதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து பொது வழக்கு, பொதுநல வழக்கு போட்டு தான் எல்லா எங்களுடைய அட்டூழியத்தையும் இந்த கொள்ளையும் நாங்கள் தடுத்துருக்கிறோம். எங்களுடைய ஒரே குறிக்கோள் அறநிலையத்துறையே இருக்கக்கூடாது, கோயில் எல்லாம் அறநிலையத்துறையிலேருந்து வெளியில வந்துடணும், அது தனியாக இயங்குற ஒரு அறவோர் அமைப்புக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்றது தான் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இருபத்தி ஆறுலையாவது அது நிறைவேறும்னு நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி சார். தகவலுக்கு நன்றி நன்றி sir.
Thank you, thank you. நன்றி, நன்றி.
Thank you, thanks thanks.